வணக்கம் மாணவ செல்வங்களே, நான் உங்களை மூன்றாம் வகுப்பிற்கு வரவேற்கிறேன். இன்று உள்ளங்கையில் ஓர் உலகம் சொல்லக்கூடிய பாடப்பகுதியை பற்றி நம்ம படிக்க இருக்கிறோம். சரியா? பாடல்: உலகை சுற்றி காட்டிடுவேன், உனக்கு மகிழ்ச்சியை தந்திடுவேன், என்ன வேண்டும் என்றாலும் எண்ணும் முன்னே சொல்லிடுவேன். உலகை சுற்றி காட்டிடுவேன், உனக்கு மகிழ்ச்சியை தந்திடுவேன், என்ன வேண்டும் என்றாலும் எண்ணும் முன்னே சொல்லிடுவேன். இணைய வழியில் அனைவரையும் இணைந்தே இருக்க செய்திடுவேன். கடிதம் அனுப்ப வேண்டுமென்றால் விரைந்தே அனுப்ப துணை புரிவேன். இணைய வழியில் அனைவரையும் இணைந்தே இருக்க செய்திடுவேன். கடிதம் அனுப்ப வேண்டுமென்றால் விரைந்தே அனுப்ப துணை புரிவேன். தகவல் களஞ்சியம் நான் தானே, தரணி போற்றி மகிழ்ந்திடுமே. உலகை சுருக்கி உன் கையில் உலவிடும் கணினி நான் தானே. தகவல் களஞ்சியம் நான் தானே, தரணி போற்றி மகிழ்ந்திடுமே. உலகை சுருக்கி உன் கையில் உலவிடும் கணினி நான் தானே. என்றும் ஓய்வு எனக்கில்லை, எதிலும் சோர்வு என்றில்லை. எந்த பொருளின் செய்தியையும் எடுத்துத் தருவேன் ஒரு நொடியில். என்றும் ஓய்வு எனக்கில்லை, எதிலும் சோர்வு என்றில்லை. எந்த பொருளின் செய்தியையும் எடுத்துத் தருவேன் ஒரு நொடியில். உள்ளங்கையில் ஓர் உலகம் உள்ளதை காட்டும் கண்ணாடி என்றே என்னை எல்லாரும் ஏற்றம் கொண்டே அழைத்திடுவார். உள்ளங்கையில் ஓர் உலகம் உள்ளதை காட்டும் கண்ணாடி என்றே என்னை எல்லாரும் ஏற்றம் கொண்டே அழைத்திடுவார். இந்த பாடலை படிக்கும்போது நமக்கு என்ன வருது? பொருள் ஏதாவது தெரியுதா? எதை பற்றி சொல்லியிருக்கிறாங்க? கணினியை பற்றி சொல்லியிருக்கிறாங்க, அப்படிதானே? உங்களுக்கு எல்லாருக்கும் கணினி தெரியும்ல? இப்போ எல்லாருடைய வீடுகள்லையும் இருக்கும். இப்போ நம்ம என்ன செய்வோம்? ஆன்லைன் கிளாஸுக்காக சிலர் யூஸ் பண்ணிட்டு இருப்போம், அப்படிதானே? ஆமாம். முன்னாடி இந்த தகவல்களை எல்லாம் நம்ம சொல்லணுமா இருந்தால் ஒன்றில் கடிதம் வாயிலாக தெரிவிப்போம், இல்லைன்னா டெலகிராம் வாயிலாக தெரிவிப்பாங்க. ஆனால் இப்போ ஒரு நொடியிலேயே நமக்கு என்ன செய்யலாம், அந்த எந்த மெசேஜாக இருந்தாலும் நமக்கு வந்து கிடைக்கும். அந்த மாதிரி தகவல்களை உடனுக்கு அடி உடனாக நமக்கு தெரியப்படுத்துகிறதுக்கு கணினி அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அனைவரும் நம்முடைய கைகள்லையும் என்ன செய்திருக்கிறோம், ஸ்மார்ட் ஃபோனெல்லாம் நம்ம பயன்படுத்தி கொண்டிருக்கிறோம், அப்படிதானே? இந்த கணினிகள் நமக்கு உடனடியாக தகவல்களை தருவதால் நமக்கு என்ன இருக்குது, மகிழ்ச்சி அடைகிறோம், அப்படிதானே?
இணையத்தின் மூலமாக நம்ம நல்ல நட்பு, நிறைய பேருடைய ஃபேஸ்புக்கு, வாட்ஸ்அப் மூலமாக நிறைய பேர்கிட்ட நம்ம நட்பு வச்சிருக்கிறோம். கடித போக்குவரத்தை விரைந்து செயல்படுத்துகிறது. இந்த கடிதம் அனுப்ப வேண்டுமென்றால் விரைந்தே அனுப்ப துணை புரிவேன். யாருக்காவது மெயில் பண்ணணும்னா உடனே என்ன செய்கிறது, நம்ம அனுப்ப முடிகிறது. கணினி என்ன செய்கிறது, சிறந்த களஞ்சியமாக தகவல்களை உடனுக்குடன் தரக்கூடியதாக இருக்கிறது. தரணி போற்றி மகிழ்ந்திடுமே. எனது ஆட்சி செய்கின்ற தரணி, அந்த உலகத்தை ஆட்சி செய்யக்கூடிய அளவில் இன்று கணினி வந்துவிட்டது. உலகை சுருக்கி என்ன செய்கிறது, உள்ளங்கையிலேயே தர வல்லது. என்றும் அதற்கு என்ன இல்லை, ஓய்வே இல்லை, அதுக்கு சோர்வுன்னு உள்ளதே இல்லை. நீங்கள் எவ்வளோ வேலை கொடுத்தாலும் அது என்ன செய்யும், செய்துக்கிட்டே இருக்கும். எந்த பொருளுக்கு செய்தியை நம்ம கேட்டாலும் என்ன செய்யும், உடனே எடுத்து தரோம். நமக்கு ஒரு மெ பொருள் தெரியலை அப்படின்னு சொன்னால் நமக்கு உடனே போட்ட உடனே என்ன செய்யும், அதற்குரிய பொருளை தரும். உள்ளங்கையில் ஓர் உலகம், அதை உள்ளபடியே என்ன செய்யும், அது காட்டக்கூடிய கண்ணாடியாக அமைந்துள்ளது அப்படின்னு சொல்லி அந்த கணினியை எல்லாரும் பாராட்டுறாங்களாம். சரியான விடையை தெரிவு செய்வோமா? ஏற்றம் என்ற சொல்லின் பொருள் உயர்வு. ஏற்றம் என்ற சொல்லின் பொருள் உயர்வு. இரண்டாவது, என்று பிளஸ் இல்லை, இச்சொல்லை சேர்த்து எழுத கிடைப்பது என்றில்லை, என்றில்லை. மூன்றாவது, முன்னே என்ற சொல்லின் எதிர்ச்சொல் பின்னே. முன்னே என்ற சொல்லின் எதிர்ச்சொல் பின்னே. நான்காவது, கணினி டேஷ் வழியே அனைவரையும் இணைக்கிறது, இணையம். கணினி டேஷ் வழியே அனைவரையும் இணைக்கிறது, இணையம். நம்ம படித்த இந்த பாடல் மூலமாக ஒரே ஓசையில் முடியக்கூடிய சொற்களை எடுத்து எழுதணுமா, சரியா? எதெல்லாம் காட்டிடுவேன், தந்திடுவேன் அங்கே தந்திருக்கிறாங்க. எனக்கில்லை என்றில்லை, எனக்கில்லை என்றில்லை, செய்திடுவேன் துணை புரிவேன், செய்திடுவேன் துணை புரிவேன். அடுத்தது பாருங்க, மூன்றாவது, விசைப்பலகையில் உள்ள எழுத்துக்களை கொண்டு சொற்களை கண்டறிவோமா. அங்கே ஏற்கனவே திரை தந்திருக்கிறாங்க, அப்படிதானே? அடுத்து பாரு, திணை, உலகம், தகவல், இல்லம், பலம். ஒரு சொல் விளையாட்டு கொடுத்துருக்குறாங்க பாரு. கணினியோடு தொடர்பில்லாத எழுத்துக்களை நீக்கி சொற்களை உருவாக்குக. எடுத்துக்காட்டு ஃபர்ஸ்ட்ல தந்திருக்கிறாங்க பாரு. அந்த கணினியோடு தொடர்பில்லாத எழுத்துக்களை நீக்கிட்டு திரை வந்திருக்கு, அப்படிதானே? அடுத்து பாரு, புலனம், அழகாய், இணையம், முகநூல், புதுமை.
அடுத்ததாக பின்வரும் செயலிகளுக்கு பொருத்தமான படத்தினை பொருத்துக. மின்னஞ்சல், மின்னஞ்சல்னா என்னது? மெசேஜ், அப்படிதானே? Message box. புலனம் வாட்ஸ்அப், முகநூல் ஃபேஸ்புக். சரியா? பொருத்துங்க, மேட்ச் பண்ணிடுங்க. இந்த அறிந்து கொள்வோம் பாருங்க. அலைபேசியை முதன் முதலில் கண்டறிந்தவர் மார்ட்டின் கூப்பர். Martin Cooper. அலைபேசியை முதன் முதல்ல கண்டறிந்தவர் மார்ட்டின் கூப்பர். நம்ம மின்னல் வெட்டும்போது அலைபேசியை பயன்படுத்தக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க, அப்படித்தானே? அது ஏன் அப்படின்னு சொல்லி பாருங்க. மின்னல் வெட்டும் போது அலைபேசியை பயன்படுத்தக்கூடாது, ஏனெனில் அலைபேசி இடிதாங்கி போல் செயல்பட்டு மின்னலை உங்கள் பக்கம் ஈர்த்துவிடும். அலைபேசி இடிதாங்கி போல செயல்பட்டு மின்னலை உங்க பக்கம் ஈர்த்துவிடும். நன்றி மாணவர்களே.